சார் கொஞ்சம் மட்டும் கால் எடுத்துக்கோங்க.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
ஒரே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே டாஸ்மாக் நிர்வாகமே.
ஆட்சி நடத்த தெரியாத
பணி நீக்கம் செய்யப்பட்டவருக்கு
பணி நீக்கம் செய்யப்பட்டவருக்கு
பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு
ஜாயின் என்ன
முறையாக பணி வழங்கு,
கீழே வராங்களா?
முறையாக பணி வழங்கு.
ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை ஈட்டி தந்த அன்பிற்குரிய டாஸ்மாக் ஊழியர்களை காப்பாற்று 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 காப்பாற்று. திமுக குண்டர்களிலிருந்து திமுக குண்டர்களிலிருந்து ஊழியர்களை காப்பாற்று, ஊழியர்களை காப்பாற்று.
நீ பண்ண மாட்டே.
தேர்தல் வாக்குறுதிப்படி
நான் வெறும் ரியாக்ஷன் தான் போறேன்.
ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக உயர்த்து உயர்த்து ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக ஓய்வு பெறும் வயதை உயர்த்து உயர்த்து. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தேர்தல் வாக்குறுதிப்படி நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். டாஸ்மாக் ஊழியர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். வெல்க வெல்க வெல்கவே. போராட்டம் வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. போராட்டம் வெல்கவே. ஸ்டாலினே, ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் கோட்டை விட்டு ஓடிவிடு, கோட்டை விட்டு ஓடிவிடு.
பைட்டிங்க குத்துறாங்க.
சேஃப்டி கிடையாது, இறக்கிங்க. ஆனா பேசலாமா?
போலாமா? போலாமா?
கையை இல்லை, கை விட்டுருங்க.
ரெடியா போகலாமா? சரி, பிடிக்கவா? ஒரு நிமிஷம்.
குரு குரு.
ஆ, வேற என்னப்பா?
சரி, விடுங்க.
ஓகே.
ஆ போய் போச்சு. இன்னும் பிடிக்கிறீங்களா? ஆ
சார் போலாமா?
டேய் வண்டி எங்க இருக்கு? வண்டி எங்க இருக்கு?
சத்தியதாப்பா, அண்ணன் மாவட்டம் பிடிச்சுங்கிறாராப்பா, இருப்பா. ஹலோ போலாமா?
கொஞ்சம் கை இந்த கையை தள்ளு குட்டி, கொஞ்சம் இந்த கை தள்ளு, மூஞ்சி மூஞ்சில் வைக்காதீங்க.
இல்ல மைக் ரொம்ப நேரம் பிடிச்சி போலாமாங்க? ஹலோ
ஆ
போலாம்.
ஓகே ஓகே. ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
சார் சார் கழக பொதுச் செயலாளர், அமைதி அமைதி, கம்முன்னு இருங்க. கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், மக்கள் முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த திமுக அரசில் டாஸ்மார்க் ஊழியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள், அவருடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அண்ணனுடைய அறிவிப்பின்படி இன்று தொழிற்சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம், நீதிமன்ற உத்தரவுப்படி பாட்டிலை திரும்ப பெற்று பத்து ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இருக்கின்ற கடை ஒரு பத்துக்கு பத்து, பத்துக்கு இருபது என்ற அளவிலே தான் இருக்கின்றது. ஆகையால் அந்த காலி பாட்டிலை வாங்குகின்ற போது அங்கே சுகாதார கேடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பக்கத்திலே குடியிருப்புகள் அதிகமாக இருக்கின்றது, பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே அருகாமையில் இருக்கின்ற குடியிருப்பு வாசிகள், பள்ளிக்கூடங்கள், கோயில் பக்கத்தில் இருக்கின்ற டாஸ்மார்க் எல்லாம் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த அரசு அதை பற்றி சிந்திக்காமல் காலி பாட்டிலை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக அந்த கடையிலேயே வாங்கி வைக்கின்றார்கள். அந்த கடையிலேயே வாங்கி வைக்கின்ற போது அதனுடைய சேதாரத்திலே வருகின்ற அந்த வாதம் மக்களை பாதிக்கப்படுகின்றது. அதே போல் அந்த கடையில் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கும் உடல்நலம் கெடுகின்றது. ஆகையால் எங்களுடைய கோரிக்கையாக இப்பொழுது எப்படி டாஸ்மார்க் கடையை மூடுகிறோம் என்று சொல்லிவிட்டு அதை மூடாமல் வீதிக்கு வீதி மணமகிழ் மன்றம் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான கடை கொடுத்திருக்கின்றார்கள். கேட்டால் மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஐநூறு கடையை மட்டும் கொடுத்துவிட்டு இப்பொழுது மணமகிழ் மன்றம் எப்பல் டூ என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு ஊரிலும் பத்து கடை ஐந்து கடை என்று கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் இதை திறப்பதற்கு அவர்களுக்கு மனம் இருக்கின்ற போது அந்த தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பாட்டிலை வைப்பதற்காக தனியாக ஒரு குடோன் அரசே வாடகைக்கு எடுத்து அந்த யாரும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலே அந்த குடோனை வைத்து அந்த பாட்டிலை திரும்ப பெற்றால் அது சரியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இருக்கின்ற ஊழியர்களை நீங்கள் அங்கேயே வாங்கி வைங்கள் என்று சொல்கின்ற போது பொதுமக்களுக்கும் இடையூறு, அந்த வேலை செய்கின்ற பணியாளருக்கும் இடையூறு இருக்கின்றது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது அண்ணன் எடப்பாடியாருடைய கோரிக்கை. இரண்டாவதாக, இந்த ஆட்சி வந்ததிலிருந்து அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தொழிலாளர்கள் பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், வேண்டுமென்றே பணி நீக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் அம்மா இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் நாங்கள் கட்சி பாகுபாடு இல்லாமல் யார் தவறு செய்தால் நடவடிக்கை எடுத்திருந்தோம். ஆனால் இன்று திமுகவினுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு மன்னிப்பு, அதிமுகவினுடைய தொழிற்சங்கத்தினுடைய சாதாரண தவறு செய்தால் கூட அவர் சஸ்பெண்ட் பணி நீக்கம் என்று வேண்டுமென்றே பழி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணி வாங்குகின்ற செயலை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த கோரிக்கை. மூன்றாவதாக அவர்களுக்கு ஊதிய உயர்வு கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்காத காரணத்தினால்தான் அவர்கள் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த ஊதிய உயர்வை கொடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆக இன்னும் இரண்டு மாத காலம்தான் இருக்கிறது. அவர்கள் இதை போல எந்த கோரிக்கையை எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் அவர்கள் செய்வது கிடையாது. ஏனென்றால் தவறான பொய்யான வாக்குறுதியை கொடுத்துவிட்டு இன்று தமிழ்நாடு போராட்ட களமாக மாறிவிட்டது. அது முழுக்க முழுக்க அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் காரணம்தான். ஆனால் இரண்டு மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னால் இந்த டாஸ்மார்க் ஊழியர்களுடைய பிரச்சனையை முதல் கட்டமாக தீர்த்து வைக்கின்ற வகையில் அண்ணன் செயல்படுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பல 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 அப்புறம் போலாம். அப்புறம் சாயங்காலம் சாயங்காலம் இந்த விடு, இந்த முடி, மைக் முடி, மைக் முடி.